பாஜகவுல ஒருத்தவங்களுக்கு இந்தந்த பதவி கொடுக்கணும் அப்படிங்கறத நல்லா ஒரு ஃபுல்லா அவங்களுக்கான ஒரு கிரைட்டீரியாஸை எப்பவுமே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுல இப்ப பாஜகவுல இப்ப இருக்கிற எல்லாமே மூத்த அமைச்சர்கள், மூத்த ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க இல்லையா? அடுத்த ஜென்ரேஷன்ல பாஜகவை யார் வந்துட்டு வழி நடத்த போறாங்க, அவங்க அவங்களுக்கும் நம்ம வந்து யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பவர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெரிய மீட்டிங் பாஜக தலைமையில நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இதுல அடுத்த தலைமுறைக்கான தலைவர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு பட்டியல்ல ஒரு 10 பேர் அளவுக்கு சூஸ் பண்ணி வச்சிருக்காங்களா. அதுல வந்து பாத்தீங்கன்னா அன்வந்த் தாகூர், தேவேந்திர பிரதான் அண்ட் யோகி ஆதித்யன் அண்ட் சஞ்சய் பாண்டி, தேஜஸ்வி சூர்யா அப்படிங்கிற மாதிரி பல பேர் ஒரு டாப் 10 அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல அண்ணாமலை அவர்களுடைய பேரும் உள்ள இருக்கு. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு நம்ம வந்து ஒரு நல்ல பதவியை கொடுத்து அவங்கள ஊக்கம் அளிக்கணும், இவங்கெல்லாம் வந்து பாஜகவினுடைய அடுத்த ஜென்ரேஷனுடைய முகம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராஜ்நாத் சிங் இருக்காரு பாத்தீங்களா, அவரை தான் இப்ப வந்து தேசிய தலைவரா நியமனம் பண்ண போறதா ஒரு டாக்ஸ் அரசியல் வட்டாரத்துல அதிகமா இருக்கு. மோடி அவர்கள் இப்ப வந்து சுற்றுப்பயணம் வெளிநாடுகளுக்கு போறாரு அப்படிங்கிறதுனால அவர் திரும்பவும் பேக் ஆனதுக்கு அப்புறமா தேசிய தலைவருக்கான ஒரு பதவி இவருக்கு தான் அப்படிங்கறத பிக்ஸ் பண்ணிட்டாங்க. சோ அவரை வச்சு அவருக்கு அந்த பதவியை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாருமே பிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம் பாத்தீங்களா, தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த ஒரு மகா பிரம்மாண்டமான ஒரு பதவி நம்ம அண்ணாமலைக்கு கிடைக்கும். அதுவும் அவர் வந்துட்டு மொத்தமா தென் மாநிலங்கள் மட்டும்தான் பார்த்துப்பாரு, அதுல தமிழகம் போன்ற இன்னும் சில மாநிலங்களை அவர் வந்து கவர் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் இருக்கு. அண்ட் ராஜ்நாத் சிங் அவர்கள் இதுல வந்து திரும்பவும் தேசிய தலைவரா உட்காருவாரு அப்படிங்கிற ஒரு கருத்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. இவங்க எல்லாம் இருக்காங்க லிஸ்ட்ல, இதுல வந்து இவருக்கு கொஞ்சம் ப்ரையாரிட்டி அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சேம் லைக் எல்லாரும் நினைச்ச மாதிரியே ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. மார்ச் மாசமே வந்து இவர் இருந்திருக்கணும், ஜேபி நட்டாவை தூக்கிட்டு இவர் உட்கார்ந்துருக்கணும். பட் அந்த பஹல்காம் இஷ்யூஸ் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துட்டு சென்ட்ரல் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்த காரணத்தினால இது வந்து கொஞ்சம் டிலே ஆயிருக்கு அப்படிங்கிறது இன்னொரு உண்மையான ஒரு விஷயம். சோ அமைச்சரவை மாற்றம் அப்படிங்கிறதும் இப்போ பாஜகவுல ரொம்ப அளவுல நடத்தப்படணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பேச்சுவார்த்தையும் நடந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல இப்போ வந்து ராஜினாமா, இப்ப ராஜ்நாத் சிங் வந்துட்டு இந்த பதவி அமைச்சர் பதவியில இருந்து ராஜினாமா பண்றாரு. அண்ட் மீதி இருக்கிற எல்லா நபர்களையும் அங்க போயிட்டு ரீஃபில் பண்ணணும். அந்த வகையில ஒரு 2-3 பதவிகள் கொஞ்சம் பேலன்ஸா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பதவிக்குள்ள அண்ணாமலை அவர்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு டாக்ஸும் அதிக அளவுல ஒரு காசிப்ஸும் இருந்துச்சு. பட் நம்மளுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 3வது முறையா பிரதமர் அவர்கள் வந்துட்டு அந்த திரும்பவும் அந்த பொசிஷன்ல அவர் திரும்பவும் ரீகெயின் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல இருக்கும் போதே அமைச்சரவையில ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கா அண்ணாமலை, வரீங்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்ட அப்பவே இல்ல எனக்கு தமிழக அரசியல் தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஸோ தமிழகத்துல நான் அரசியல் பண்ணணும், அந்த என்னுடைய மாநிலத்துல தான் நான் போயிட்டு என்னுடைய அரசியல் வேலைகளை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டுக்கிட்ட காரணத்தினால அந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரவை வாய்ப்பே அவர் வந்து தட்டி கழிச்சிட்டு போனாரு. ஸோ திரும்பவும் அப்ப வேணாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் இந்த அளவுக்கு ஒரு மாசான ஒரு சூப்பரான ஒரு பொசிஷனும் அண்ட் அவருக்கு இந்த அளவுக்கு ஒரு வரவேற்பும் மக்கள் மத்தியில் இருக்கிற காரணத்தினால சடனாலாம் வந்து இதுல உட்கார்றதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது தான் இன்னொரு நல்ல டாக்காவும் இருக்கு. ஸோ என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இவருக்கு வந்து தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற சூப்பரான ஒரு அந்தஸ்தை சீக்கிரமாவே கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.